வணக்கம் சகா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்க சகி. இது நம்மளோட முதல் கார்ப்பரேட் டாக் Podcast. உங்க ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்க. வேலை பார்க்கிற இடத்துல எல்லாரையும் ஃபேமிலி மாதிரி நினைக்காதீங்க. ஜாக்கிரதை! சில பேர் உங்க நல்ல மனச தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திப்பாங்க. அவங்க வேலை முடிஞ்சா உங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அப்போ உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்போ ஒர்க் லைஃப்ல யாரு கூடவும் பழக கூடாதான்னு கேட்டா அப்படி இல்லங்க. பழக்கம் நல்லதுதான். நமக்குன்னு நண்பர்கள் வச்சுக்கிறது அவசியம்தான். ஆனா வேலை செய்யற இடத்துல முழுசா யாரையும் நம்பாதீங்கன்னு தான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் திங், லிமிட் வையுங்க. யார்கிட்ட எவ்வளவு பேசணும்னு எல்லை வச்சுக்கோங்க. முடியாதுன்னு சொல்ல பழகிக்கோங்க. இல்லனா ஒன்ஸ் அக்செப்ட் பண்ணிட்டா ஒரு அடிமை சிக்கிடான்னு எல்லா முறையும் நீங்க எஸ் சொல்லணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஷிஃப்ட் டைம் முடிஞ்சதும் டாண்டு கிளம்புங்க. வேற வழியே இல்ல. இம்பார்ட்டன்ட் ஒர்க்னா மட்டும் time stretch பண்ணுங்க. ஏன்னா ஒர்க் எவ்ளோ முக்கியமோ அதே போலதான் ஃபேமிலி டைமும் முக்கியம். உங்க பர்சனல் லைஃப்க்கு டைம் கொடுங்க. இதுதான் ஒர்க் லைஃப் பேலன்ஸ்னு சொல்வாங்க. என்ன நண்பா நண்பீஸ், சொல்ல வரது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒர்க் பிளேஸ்ல இமோஷனல் அட்டாச்மெண்ட் ஆபத்தை தாங்க தரும். வேலையில புத்திசாலித்தனமா இருங்க. மீண்டும் அடுத்த Podcast எபிசோட்ல உங்களை சந்திக்கிறேன். இந்த Podcast பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதே போல இந்த பதிவை பயனுள்ளதா இருந்துச்சா அப்படின்னு சொல்லுங்க. வேற எந்த ஒர்க் பிளேஸ் ப்ராப்ளம் பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லுங்க.